ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம கோழிக்கறியை பற்றி பார்க்க போகிறோம். அதில் தோலோடு உரித்து நம்ம கறி வெட்டி கொடுப்பது எப்படி, அது எப்படி சுத்தம் செய்யலாம், க்ளீன் பண்ணலாம் அன்றது எல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேன் பாருங்கள். இப்போ கோழியை நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த கோழியை எடுத்து ஃபஸ்ட்டு நான் கை வைக்கிறேன் இல்லையா, அந்த இடத்துல தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்படியே சட்டை உரிக்கிற மாதிரி உரித்து எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி அந்த கோழியோட கால், அந்த கால் ரெண்டுத்தையுமே கட் பண்ணி எடுத்துடணும். அதாவது கரெக்டாக ஒரு ஜவ்வு பகுதி நடுவில் இருக்கும். அந்த இடத்துல கத்தி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இறங்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சிடணும். இதுக்கப்புறம் அந்த ரெக்கை பகுதி இருக்குல்ல, அதில் நுனி பகுதி நான் கத்தி எங்கே வைக்கிறேன் பாருங்கள். நம்ம அந்த இடத்தாண்ட இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த ஸ்கின் அவுட் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு சட்டை மாதிரி உரிச்சிட்டு வரும். இந்த ரெண்டு சைடுமே அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கோழியை நல்லா பாருங்கள். ஒரு சைடு நான் எப்படி பிடிக்கிறேன் பாருங்கள், அந்த ஒரு சதை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்தாண்ட பிடிச்சி அப்படியே இழுத்தீங்கன்னா ஈஸியாக அப்படியே சட்டை மாதிரி உருவிக்கிட்டு வந்துடும். அது நீங்கள் கடைசியாக இந்த மாதிரி தொடப்பகுதியாண்ட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த இடத்துல அப்படி கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங்காக இழுக்கணும். ரொம்ப சறுக்குன்னு இழுத்தீங்கன்னா அந்த இடத்துல நமக்கு அந்த ஸ்கின்னு ஒட்டிக்கும். அப்புறம் அது ரெண்டாவது எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த இடத்துல மட்டும் பொறுமையாக நீங்கள் அப்படியே பிடிச்சி இழுத்தீங்கன்னா தொடப்பகுதியாண்டை பாருங்கள், நல்லா பாருங்கள். முன்ன இப்படி ஃபுல்லாக எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் பொறுமையாக இந்த இடத்துல இழுக்கணும். இழுத்தாதான் உங்களுக்கு அந்த முடி அதிலேயே ஒட்டிக்காமல் ஃபுல்லாக வந்துடும். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு. அப்புறம் இந்த மாதிரி எடுத்த உடனே இந்த கோழியை திருப்பிட்டு அந்த பேக் சைடு இருக்கிறத அவங்க கத்தி வைக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துலேருந்து வச்சு அப்படியே அந்த கொழுப்பு பகுதி ஃபுல்லாக கொஞ்சம் முடியாக இருக்கும். அது வரைக்குமே நீங்கள் அழகாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இதை தனியாக ஆக்கி எடுத்து எட்ட வச்சிடணும். இப்போது பின்னாடி பக்கம் நம்ம அழகாக உரித்து எடுத்துட்டோம். இப்போ முன்னாடி பக்கம் அந்த கழுத்து இருக்கு இல்லையா, அதுக்கு கை வைக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்தாண்ட கை வச்சு அப்படியே இழுத்தீங்கன்னா அந்த கழுத்து பகுதியில் இருக்கிற அந்த தோலும் முடியும் அப்படியே ஈஸியாக சர்க்குன்னு வந்துடும் பாருங்கள். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி பின் சைடு இழுத்துட்டு முன்னாடி கழுத்து பகுதியில் கை வச்சு இழுத்தீங்கன்னா வந்துடும். இந்த ரெக்கை சைடு பாருங்கள், அதே மாதிரி அந்த பிடிச்சி அந்த ரெக்கையோடு இழுக்கும் போது அப்படியே நமக்கு தனியாக சூப்பராக வந்துடும். அதனால தான் அந்த ரெக்கை பகுதியில் நான் முன்னாடி சொல்கிறேன், அந்த கொஞ்சம் தள்ளி அந்த கார்னரில் கட் பண்ணணும். நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இழுக்கும் போது அது கூட அந்த முடியும் சதையும் ஒட்டிக்காமல் தோலும் ஒட்டிக்காமல் அழகாக நமக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள், ஒரே ஒரு நிமிஷம் கூட ஆகாது இதை க்ளீன் பண்ண. அது இல்லாமல் அங்கே பாருங்கள், ஒரு அம்புக்குறி காட்டுறேன் பாருங்கள், அதுதான் உணவு பை.
அங்கே வந்து ஒரு முட்டையாக ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக அதை முன்னாடியே பார்த்து கட் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கோழியை நம்ம இந்த மாதிரி ரெண்டாக ஆக்கி நம்ம உருளை இருக்கிற அந்த குடலும் ஈரல் கல்லீரலும் தனியாக எடுத்தாடுறோம். முக்கியமாக இப்போது நான் இந்த வீடியோ ஏன் போடுறேன்னா, ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். நான் கறிக்கடை வைக்கணும், எனக்கு வந்து கற்றுக்க நீங்கள் சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னார். அவர் திட்டக்குடி, ஆனால் அங்கேருந்து நான் கடலூருக்கு வரேன், எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொன்னார். அவர் சொல்கிறதுக்கு நீங்கள் இங்கே வரவே தேவையில்ல, உங்களுக்கு நான் ஒரு வீடியோ ஞாயிற்றுக்கிழமை போட போகிறேன். அந்த வீடியோ ஃபுல்லாக A to Z ஒரு கறிக்கடை எப்படி ஆரம்பிக்கலாம், என்னென்ன வாங்கலாம், எப்படி வாங்கலாம், நம்ம எப்படி வெட்டலாம், எப்படி உரிக்கலாம், எவ்வளோ நம்ம மிச்சப்படுத்தலாம்ன்றதை எல்லாம் சொல்லி இப்போ வீடியோ வரப்போகுது வர ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எனக்கு ஸ்கின் அவுட் பண்ணுறது எப்படின்னு அவர் கேட்டிருந்தார். அதிலிருந்து கட் பண்ணி ஒரு வீடியோ உங்களுக்கு முன்னாடியே காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி ஒரு கோழியை முழுசாக எடுத்தாச்சு. இப்போது இதை இந்த ஈரல் கல்லீரல் இருக்கு இல்லையா, இதை நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஆரம்பத்தில் நீங்கள் இதை கற்றுக்கிட்டால் அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டில் இந்த ஈரல் கூட இங்கே காட்டுறோம் பாருங்கள், இது பிச்சி, இது வந்து ரொம்ப கசப்பு தன்மை அதிகம். அது ஈரல் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக ஃபஸ்ட்டில் நீங்கள் அதை பிச்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த உங்களுக்கு அந்த பிச்சு உடையாமல் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஆரம்பத்தில் நீங்கள் இதை க்ளீன் பண்ணும்போது அது உடையும் தான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி உடையும் போது அதோடைய நம்ம எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம அழகாக அதை பிச்சு எடுத்துருவோம், சரிங்களா? அப்படி உடஞ்சிடுச்சு. அது உடஞ்ச உடனே டார்க்கு பச்சை கலரில் அப்படியே கறிக்குடியோ ஈரல் கலர் கூடயோ ஒட்டிக்கும். அது நீங்கள் எவ்வளோ அலசினாலும் போகாது. கண்டிப்பாக அது வியாபாரத்துக்கு கூட தராதிங்க. அதை கொஞ்சம் எடுத்து தூர போட்டுருங்க, சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிக்க பிக்க உங்களுக்கு அந்த இது கரெக்டாக பிக்கிறதுக்கு வந்துடும். இப்போது நான் ஒரு கோழியை உரிச்சிட்டேன். இது எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்து எடை போடுறேன். இந்த கோழி நான் ஆரம்பத்தில் எடை போடும்போது 1,700 இருந்துச்சு. இப்போது அந்த கால், அந்த தோல், முடி, தலை, குடல் இது எல்லாம் சரியாக அரை கிலோ நமக்கு கழிப்பு போகுது. அதனால தான் எல்லாருமே ஸ்கின் அவுட் பண்ணி கறி கொடுக்கும் போது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா இந்த கழிப்பு அதிகமாக போகும். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம எப்படி வெட்டலாம், வியாபாரத்துக்கு எப்படி வெட்டலாம், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசலாம், கஸ்டமர் திருப்தியாக வாங்கின்னு போகிறதுக்கு எப்படி தரலாம். அது மட்டும் இல்லை, 5 பேர் 5 விதமான கறி கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த சிக்கன் கறியில் நீங்கள் கற்றுக்கிற மொதல் அனுபவம் அதுவாக தான் இருக்கணும். ஒருத்தவங்க எனக்கு கழுத்துக்கறியே வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க எனக்கு ரெக்கக்கறியே வேணான்னுவாங்க. சில பேர் எனக்கு எலும்பாக வேணும்னுவாங்க. சில பேர் எனக்கு கறியாக வேணும்னுவாங்க. அதிக நபர் தொடப்பீஸ் பகுதி தான் கேட்பாங்க.
இந்த வியாபாரத்தை நீங்கள் எப்படி ஒரு ஒரு கஸ்டமர் தகுந்து நீங்கள் அவங்க திருப்திப்படுத்த அனுப்புகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வியாபாரத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முன்னேற்றலாம். சரிங்களா? இந்த நம்ம கறி உரிக்கிறதோ கறி வெட்டுறதோ அதுக்கப்புறமும் பேச்சு திறமையும் நீங்கள் கொடுக்குற கஸ்டமரோட திருப்தியும் தான் உங்கள் கடையை அதிக வளர்ச்சிக்கு கொண்டு போகும். ஆனால் நான் இப்போ உங்களுக்கு வெட்டி காமிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டருக்கு வெட்டுறது. ஏன்னா நாங்கள் அதிகமாக ஆர்டருக்கு தான் வெட்டுவோம். நான் பிரியாணி மாஸ்டர். இது எங்களுக்கு தொடர்ந்து ஆர்டர் வர இடத்துல நாங்கள் பேசி இந்த ஆர்டரை வாங்கி நாங்கள் வெட்டி அவங்களுக்கு திருப்தியாக கொடுப்போம். சரிங்களா? இது இல்லாமல் ஒரு நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு எப்படி வெட்டலாம், அது எப்படி நமக்கு கட் பண்ணி அவங்களுக்கு கஸ்டமர் கொடுக்கலாம், அவங்க எப்படி கேட்குறாங்க, அதை எப்படி நம்ம மாற்றி சொல்லி கொடுக்கலான்றது நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக போடுறேன். இப்போ நான் எப்படிலாம் கட் பண்ணுறேன் பாருங்கள். முன்னாடி லெக் பீஸை அதை ரெண்டாக ஆக்கிட்டு அதை லெக் பீஸை வெட்டினேன். இப்போது இந்த இடத்துல இந்த கழுத்தை மட்டும் சூப்பராக கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த கழுத்து அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நுரையீரல்னு சொல்லி சகப்பு கலரில் இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் க்ளீன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்தீங்கன்னா அதுவே பயங்கர சர்டிஃபிகேஷனாக அவங்க எடுத்துப்பாங்க. சில நிறைய இடத்துல சின்ன சின்ன கடையில் கிராமத்து சைடு கடையெல்லாம் அதை எடுக்காமல் வெட்டி கொடுத்துருவாங்க. அவங்க வீட்டில் போயிட்டு லேடிஸ் பார்த்த உடனே இதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வாங்கிட்டு வர ஆண்களை திட்டுவாங்க. சரிங்களா? அதனால் அதை கண்டிப்பாக க்ளீன் பண்ணி கொடுங்க. ரெண்டாவது நான் வெட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த ரெக்கையோடு கொஞ்சம் சதப்பகுதி வச்சு நீங்கள் இந்த இடத்துல இப்படி உடைச்சிங்கன்னா அதுதான் லாலிபப். ரெக்கை பீச்சிலேருந்து தான் லாலிபப் எடுக்கிறாங்க. நான் என் சேனலில் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். சிக்கனில் நம்ம உரிக்க கற்றுக்கிட்டோம், கொடுக்க கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல் கடைக்கு ஆர்டர் வருதுன்னா அந்த ஹோட்டல் கடையில் என்ன கேட்பாங்கன்னா, 65 தனியாக கொடுங்க, லாலிபப் தனியாக கொடுங்க, லெக் பீஸ் தனியாக கொடுங்க, பாடி பீஸ் தனியாக கொடுங்க, போன்லெஸ் கொடுங்க, போன் கொடுங்க, நிறைய கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் அளவோடு வெட்ட தெளிவாக வெட்ட கற்றுக்குனா தான் உங்களுக்கு நீங்கள் கடையோடைய அதிக ஆர்டரை நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணினே இருக்க முடியும். நீங்கள் எனக்கு கேள்வி கேட்க கேட்க கமெண்ட் பண்ண பண்ண நான் உங்களுக்கு இதை தனியாக வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக இதை நான் எல்லோரும் பார்க்கணும், எல்லோரும் இதை ஆரம்பிக்கணும்னு சொல்லலை. உங்களுக்கு நல்ல ஆர்வம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் ஆரம்பிங்க, நீங்கள் வளர்ச்சி அடைவீங்க. இப்போ பாருங்கள், இந்த பாடி பீஸில் ஒரு பகுதியில் நான் கோடு கோடாக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து மசாலா தடவி இதை வந்து இந்த தந்தூரி, கிரில்டு இதெல்லாம் செய்கிறாங்க. இதில் ஷவர்மாக்கு எப்படி வெட்டலாம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எடுத்த உடனே நம்ம இதை செய்யணும் இதை செய்யணும், நான் இந்த வீடியோ வந்து ஏதோ வீடியோக்காக நீங்கள் பார்க்கணுன்னு போடலை. இதை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் கடையை ஆரம்பிக்கணும், இல்லை நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும். இதனால் நீங்கள் வாழ்க்கையில் நல்லா சம்பாரித்து நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் வீடியோ போடுறேன். அதனால் உங்களுக்கு என்ன டவுட் வருது, எப்படி என்ன எல்லாம் கேளுங்க, அதை நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இதே கறி கடையில் நம்ம முட்டை வச்சு விற்கலாம், மசாலா விற்கலாம், இதெல்லாம் விற்கும் போது அடிஷ்னலாக நமக்கு இன்னும் கறி அதிகமாகவும் ஓடும், நமக்கு அதுலேயும் ஒரு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். சரிங்களா? எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணால் இன்னொருத்தவங்க பார்த்து இந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சிடுவாங்க, அவங்களும் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த வியாபாரம் பொறுத்த வரைக்கும் போட்டி போடுற வியாபாரம் கிடையாது. நம்ம ஒரு கோழியை உரிச்சிட்டா அதை விற்கணும், விற்றா தான் நமக்கு லாபம். அதில் ஒரு 1/4 கிலோ நின்றுட்டா கூட உங்களுக்கு நஷ்டத்தில் தான் போய் சேரும். அதனால் கடை அதிகம் உள்ள இடத்துல கடை போடாதீங்க, தனியாக போட்டு வியாபாரம் பண்ணுங்க. உங்களுக்கு செட் ஆகலை இல்லைனா நீங்கள் ஈஸியாக விட்டுடலாம். இது நமக்கு அதிக நஷ்டமே ஆகாது. சரியா? நான் சொல்கிறதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த கடையை போட்ட உடனே நம்ம லட்சக்கணக்கில் பணம் வந்துடும் நினச்சி நீங்கள் கடையை போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை நீங்கள் முன்னேற்றவே முடியாது. இந்த கடையை நம்ம பெருசாக உருவாக்கணும் மனசில் நினச்சி நீங்கள் கஸ்டமரை கவர் பண்ணி வியாபாரம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வருவீங்க. உங்களுக்கு நான் சொல்கிறதும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.